இந்த வலையிலேருந்து எடுக்கும்போது இப்படி இருக்கும். இந்த இருக்குல்ல, இப்படி தான் கொடுப்பாங்க மீன் வலை, மீன் வலை நட்டு. இப்போ வந்து அதோடைய அளவுலாம் போட்டிருப்பாங்க. வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்து பாருங்கள், ஃபுல்லாக அந்த கலர்ஃபுல்லாக வலைகளாக தூங்கிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் நம்ம வந்து புது போட்டு எடுத்துருக்கனால நிறைய புது வலை ரெடி பண்ணுறோம். உண்மையிலேயே இந்த வலைகள் ரெடி பண்ணுறது மிகப்பெரிய கஷ்டம். இதோடைய செலவு காசு ரொம்ப அதிகம். இப்போ இந்த பாருங்கள், இது ஒரு வலை. இப்போ நம்ம அந்த ஒரு வலை ரெடி பண்ணியிருக்கோம். இங்கே ரெடி பண்ணி எல்லாம் கிடக்கு. கிட்டத்தட்ட இதில் எத்தனை கிடக்குன்னா இதே மாதிரி நூறு பீஸ் இருக்குது. நூறு பீஸ் ஒரு வலையுடைய மதிப்பு வந்து மூவாயிரம் ரூபா. அப்போ நூறு வலைனா மூணு லட்சம் ரூபா இந்த வலையுடைய மதிப்பு. இப்போ இதுக்கான வேலைகள் தான் நடந்துக்கிட்டு இருக்கோம். இது என்ன வலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்துக்கிட்டு நூற்றி பத்து கனவா வலைன்னு சொல்லுவாங்க. இந்த ஏன் நூற்றி பத்து கனவா வலைன்னா இதோடைய அளவு இருக்குது பார்த்தீங்களா, சோடு வந்து நூற்றி பத்துன்னு சொல்லுவாங்க. இந்த கன்னியுடைய அளவு இந்த இருக்குது பார்த்தீங்களா. இந்த கன்னியுடைய அளவு வந்து இப்போ வந்து முப்பத்தஞ்சு, நாற்பது, ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபது அப்படின்னு. இப்போ முப்பத்தஞ்சுனா குட்டியாக இருக்கும், நாற்பதுனா கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஐம்பது அதை விட பெருசாக இருக்கும், அறுபது அதை விட பெருசாக இருக்கும், எழுபது அப்படி. இது வந்து நூற்றி பத்து, நூற்றி பத்தா, இது வந்து நூற்றி முப்பதுன்னு சொல்லுவாங்க. இது சங்குக்குள்ள வலை. இப்போ இந்த ஹோலும் இதோடைய ஹோலும் பாருங்களேன், இது கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஒரு இருபது பாயிண்ட் கூட. இது வந்து ஒரு இருபது பாயிண்ட் கம்மி. அதனால இது நூற்றி பத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது எதுக்குன்னா கனவா மீன் பிடிக்கிறதுக்கு. கனவா இருக்குது பார்த்தீங்களா, அந்த கனவா மீன் அதிகமாக பிடிக்கிறதுக்கு, இது வந்து சங்கு பிடிக்கிறதுக்கு. இது ரெண்டு வலையும் தான் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த வலைக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. ஒரு பகுதி வந்து என்ன பண்ணுவோம்னா, ஒரு பகுதி வந்து இந்த குண்டு இருபது கிராம் குண்டு போட்டிருக்கோம். இருபது கிராம் குண்டு போட்டிருக்கோம், பச்சைப்பரம் போட்டிருக்கிறோம். இந்த குண்டு வந்துக்கிட்டு தரையில் வலை போகணும். எப்படின்னா நம்ம வந்து பிடிக்கிற மீன்கள் வந்து எவ்வளோ ஆழத்தினாலும் விடலாம், ஆனால் தரையில் தான் கிடக்கும் அந்த மீன்கள் ஃபுல்லாக. கனவாலாம் தரையில் தான் இருக்கும். அதனால இந்த தரையில் போடுறதுக்கு இது தரையில் க இந்த மாதிரி ஈய குண்டு போட்டோம்னா கடையில் கடல்ல இருந்து அப்படி தண்ணிக்குள்ளே போயிடும் அந்த இந்த வெயிட்டுக்கு. ஏன் ஈயத்தில் போடுறோம் இரும்பில் போடாமன்னா, இரும்பு வந்து கடல் தண்ணிக்கு துருப்பிடிச்சி இத்து வலை எல்லாமே வீணாக போயிடும். அதனால ஈயத்தில் போடுறோம். ஈயத்தில் போடுறதுனால இது வந்து விலை இரும்பை விட ரொம்ப விலை அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்துக்கிட்டு இந்த பக்கம் வந்து கயிறு கட்டி இந்த பக்கம் என்ன பண்ணுவோம்னா காவி கட்டுவோம். அந்த வேலை தான் நடந்துக்கிட்டு இருக்கு. போய் எதுக்குன்னா ஒரு பக்கம் தரையில் உட்காந்தா இன்னொரு பக்கம் இப்படி கிளம்பி நிற்கணும். அதுக்காண்டி இங்கே உள்ள பாருங்க வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
தண்ணி தானே கேட்டேன், தண்ணியை முடிச்சுட்டு உட்காந்துட்டீங்கண்ணே.
இப்போ பாருங்க, இந்த பாருங்க நம்ம வேலை பார்த்துருக்காங்க நம்ம டீம் எல்லாருமே. இங்க பாருங்க வெறித்தனமா இப்போ இந்த இருக்குல்ல, இப்போ இந்த மாதிரி அது வந்து தரையில கிடக்கும், இது இப்படி உயரம் நிற்கும். இப்போ கனவா வந்து இதுக்குள்ளே வருதுன்னா இப்படி இதுக்குள்ளே போய் மாட்டி அப்படியே கூடு மாதிரி உள்ள மாட்டிக்கிறாரு. அதனால இதில் வந்து நல்ல ஒரு பெரிய அகல கண்ணி வந்து போட்டுருவோம் தனியாக தாட்டுன்னு. நம்ம மற்ற வலைகள்லாம் ஒரே ஒரு வலை தான், ஒரு மால் தான் செலவாகும். இதுக்கு வந்து மூணு மால் தேவைப்படும். ஏன்னா மூணு மால் உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன் பாருங்க. இந்த பக்கம் ஒரு மாலா, இந்த பக்கம் ஒரு மால், ரெண்டு மாலா, சென்டரில் வந்து ஒரு சின்ன அந்த நூற்றி பத்து மால் இருக்கும். மொத்தம் மூணு மால் இருக்கும். அதனால இதோடைய விலை வந்து ரொம்ப அதிகமாக காஸ்ட் வரும். ஆனால் நம்ம இப்போ மூணு லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கல, இதோடைய மதி இதை வந்து நான் எத்தனை நாளைக்கு இந்த மூணு லட்ச ரூபா நான் சம்பாத்தியம் பண்ணணும்னா, இது வந்து ஆறு மாதம் தான் இந்த மழை, ஆறு மாதம் அஞ்சு மாதம் தான் இதோடைய லைஃபே.
வைக்கலாம் விட்டுறான்.
அந்த அஞ்சு மாதத்துக்குள்ளே நான் இந்த வலை காசும் எடுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம நம்ம ஒரு ஆறு ஏழு பேர் கடலுக்கு போவோம், அவங்களுக்கும் ஏதாவது கிடைக்கணும். அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து அதான் சொல்லுவாங்கல்ல, உழைச்ச உழைப்ப கணக்கு பார்த்தா உப்பு புளிக்கூட ஆகாது அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம தொழில். ஆனால் இந்த மாதிரி நம்ம தொழில் பார்க்கும்போது என்னைக்காவது நல்லா லக்காக கிடச்சிச்சின்னா லாபம் கிடைக்கும். சரிக்கு சமமெல்லாம் ஓடுச்சுன்னு வைங்களேன், அவ்வளோதான், நமக்கு நட்டம் மட்டும் தான் மிச்சம். ஆனால் பார்ப்போம், சரி பார்ப்போம். இந்த வலைகள்லாம் புது போட்டு வாங்கியிருக்கோம். மரியதாசன் நம்பி தான் போட்டே எடுத்திருக்கு. என்ன பண்ணுறான்னு தெரியல. கோபம் கோபம் வேற பயங்கரமாக வருது.
ஏய், மரிதாசன் நம்பி தான் போட்டோ எடுத்துக்க. சுமித்ரா வாந்தி எடுத்துட்டேன்.
இங்க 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 எங்கள் மாமா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எவ்வளோ ஊசியில் நூல் போட்டுருக்காங்க கட்டிக்கிட்டு இருக்காங்களா, இவ்வளோ ஊசியில் நூல் போட்டு வைக்கிறாங்க.
சும்மா இருங்க, அவன் டீம் இறங்கி என்னையும் திட்டிடாம.
ஏன்னா இந்த நூல் போட்டு வைக்கணும். நமக்கு இந்த நூல் இல்லைன்னு வைங்களேன் வேலைக்கு இடைஞ்சலாக இருக்கும். அதனால மாமா வந்து இங்கே நூல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நூல் எங்கே பாருங்க, இந்த இருக்கு பாருங்க,
காலியாகி காலியாகி போட்டுட்டு இருக்காங்க. அவனுடைய அவனுடைய போட்டு போட்டுட்டு இருக்காங்க.
இந்த இருக்கு பார்த்தீங்களா இந்த கட்டை. இது வந்து நம்ம வாங்கணும். ஒரு கட்டை வாங்கினோம்னா நம்ம நிறையா போட்டுக்கலாம், இங்கே வேலை பார்த்துக்குருவாங்க. இந்த பாருங்க கத்தி கத்தி எல்லாம் இருக்கும்.
இப்போ ரெண்டு கட்ட வாங்கினா மச்சான்.
இந்த பாருங்க சங்கு சங்குக்கெல்லாம் எடுத்து தொங்க போட்டுக்கிட்டு இருக்கோம்.
போறது போறீங்க, ஐநா வெட்டி விட்டு போங்க. வீடு பூரா வலையா தான் இருக்கு.
ஒரு இந்த போயா கட்டி போட்டுருக்காங்க பாருங்க.
அவட்டு விடு அப்படியே.
இப்போ ரெடி பண்ணி டேய் நீங்கள் இதை அப்பப்போ மூட்டை போடலைன்னா உங்களுக்கு வாங்கடா அப்படின்னு சொல்கிறேன்.
அதுல அஞ்சு இருக்கு. நீங்க சொன்னது அவங்களுக்கு புரியல மாமா. அவன் சிரி
ஒரு மாட்டுடைய அளவு இவ்வளோ. இப்போ வந்து போயா பிடிச்சிடலாம். இது வந்து இந்த அளவுல சின்ன மிஸ்டேக் ஆனால் கூட இந்த வலையில் வந்து மீனே பிடிக்காது. ஒரு வலை செட் பண்ணும்போது அதை கரெக்டாக செய்யணும். இந்த இது இந்த ஒரு கண்ணி போடுறதுல இந்த தாட்டில் கொழுக்குற ஒரு கண்ணி வந்துக்கிட்டு விட்டு அடிக்கிட்டாங்கன்னா, அந்த கண்ணியை சரியாக கொழுவாமல் விட்டு அடிக்கிட்டாங்கன்னா மொத்த வலையுமே பிரிச்சுட்டு வேறையா வேலை பார்க்கணும். அந்த அளவுக்கு வித்தியாசம் இருக்கும். அதனால இந்த வேலையெல்லாம் சாதாரணமாக பார்க்க முடியாது. ரொம்ப நுணுக்கமான ஒரு வேலை இது. வந்துக்கிட்டு யாரா இப்படிலாம் மீன் பிடிக்கிறதுக்கு ஐடியாவில் கண்டுபிடிச்சான்னு கேட்டால் எந்த ஆராய்ச்சி மையத்துலலாம் வந்து யாரும் கண்டுபிடிக்கல. ஒவ்வொரு மீனவனும் அவங்களுடைய ஐடியாவால் எனக்கு இப்படி வேணும், இப்போ இதுக்கு நூற்றி பத்து போடணும்னு சொல்கிறது வந்து மீனவருடைய ஐடியா தான். எனக்கு ஒரு எண்பதில் போடணும், எழுபத்தஞ்சில் போடணும் அப்படின்னு மீனவர்கள் தான் அந்த கண்ணியுடைய அளவையெல்லாம் செலெக்ஷன் பண்ணி இந்த மாதிரி மிஷின் அடிக்கிறவங்கள்ட்ட எங்களுக்கு இந்த மாதிரி தயார் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் மீனை பிடிக்க தெரிஞ்சு நிறையா கற்றுக்கிட்டாங்க. எப்படின்னா எந்த வலைக்கு என்ன மீன் வரும், எப்படி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி நீங்கள் மைண்டில் எல்லாருமே நினைக்கலாம் எல்லா மீனையும் ஒரே நெட்டாக பிடிச்சிடலாம் அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு வலையும் ஒவ்வொரு மீனை பிடிக்கும். விசைப்படகு வந்து அது எல்லா மீனையும் கலந்து பிடிக்கும். அது ஏன்னா மடியில் பிடிக்கிறது, அதுக்கு அது வேற ப்ராசஸ். நம்ம தொழில் வந்து வேற ப்ராசஸ். இப்போ வந்து நம்ம கனவாவுக்கும் சங்குக்கும் ரெடி பண்ணியிருக்கிறோம். என்ன
அவன் கண்ணி போட்டு தான் கொடுத்தான்.
ஒரு
ரெண்டு டாட்டு ரெண்டு இது
ரெண்டு டாட்டு போட்டாச்சு. இடையில உள்ள ரெண்டு தானே.
சவுண்டே கேட்கல.
அது சவுண்டு கேட்க வேணாம். இதை வந்து போயா அப்படி மடித்து கட்டிடணும். ஏன்னு சொன்னால் ஆழத்தில் விடும்போது இந்த போயா சுருங்கிரும். இதை உள்ளே போட்டும் கட்டுவாங்க ஒரு முறையில். ஆனால் ஆழத்தில் விடும்போது இது சுருங்கிருச்சுன்னா நம்ம ஈஸியாக இதை வந்து நம்ம வெட்டிட்டு போ வேறு போயா மாற்றிக்கிடலாம். அந்த இருக்குது பாருங்கள், இந்த சாக்கு ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? நமக்கு இது சுருங்கிருச்சோ இல்லை கிழிஞ்சிருச்சுன்னா வேறு மாற்றிக்கிடலாம். அதே உள்ளே போட்டோம்னா நம்மளால் மாற்ற முடியாது, பிறத்தை தான் வெட்டணும். அதனால இப்போ நிறைய பேர் வந்து இப்படி தான் கட்டுவாங்க.
மட்டும் எதுக்கு அடிச்சா தூக்கி வீடுக்குள்ள கதவை அடைக்கிற ஒரு
வீசாது போயாச்சு.
வீட்டு
எடுத்துருவ.
என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவீங்களா? வெளுத்து விட்டுருவேன்.
எழுத்து விடுவீங்க.
எப்படி மச்சான் துணிக்கு சோப் போட்டா
எனக்கு ஒரு துணி மட்டும் துவைக்காம இருக்கு.
வெளுத்து விட்டீங்கன்னா நல்லா இருக்கும். கடல் ட்ரெஸ் அழுக்காயிட்டு மச்சான், ரொம்ப மெய்யா கேவலமாக தெரியுது. கொஞ்சம் வெளுத்து விட்டீங்கன்னா மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். சரி, சாயங்கால வெயில் தான் இப்போ ஓவராக இருக்கு.
ம்.
மதியம் அடிக்கிற வெயில் கூட தாங்கிடலாம் போல.
துணிலாம் எரியுதுடா எனக்கு வேர்வை.
சரி.
நீ இதை எடுங்க. எடுத்து இந்த சைடு கிடக்கு தானே, போட்டு எடுங்க.
ஒரு வழியாக நம்ம போட்டை ரெடி பண்ணி வலையும் ரெடி பண்ணி அந்த வலையை வந்து போட்டில் ஏற்றியாச்சு. அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து நம்ம போட்டில் மீன் பிடிக்க போகிறது தான். அதுக்கு முன்னே போட்டுக்கு அந்த இந்த வலையை இழுக்கிற மிஷினை செட் பண்ணணும். ஏன்னா நம்ம வலை வந்து நூறு வலைக்கிட்ட கடலில் விடுறோம். இதை கையால் இழுக்கிற கஷ்டம். மிஷின்னா வேகமாக இழுத்துடலாம்.